வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை வர மாதிரி இருக்கு. ஏன்னா ஈரான்ல ஹமாஸுடைய தலைவரை போட்டு தள்ளிட்டாங்க இஸ்ரேலு. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால எங்க இடத்துலயே நாங்க வந்து சிறப்பு விருந்தினராக அவரை கூப்பிட்டிருந்தோம், அவரை வந்து போட்டு தள்ளிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து பழிக்கு பழி வாங்காம விட மாட்டோம் அப்படின்னு நாங்க வார வந்து அறிவிக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேணாலும் அறிவிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஹமாஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்ப இந்தியாவுக்கான ஈரான் தூதர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்ன ஸ்டேட்மெண்ட்? இஸ்ரேல் ஹமாஸ் இவங்களுக்கு இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வர ஒருத்தர்னால தான் முடியும். யாருனால அப்படின்னா இந்தியானால மட்டும்தான் இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு இந்தியாவுக்கான ஈரான் தூதர் வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த ஹமாஸ் அமைப்புடைய புதிய தலைவராக ஒருத்தர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. யார் அவரு? யாஹியா சின்வார் அப்படிங்கிறவர் ஹமாஸ் குழுவுடைய புதிய தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. கமெண்ட் செக்ஷன்ல இஸ்ரேலிஸ் வாட்சிங் அப்படிங்கிற கமெண்ட்ஸை அதிகமாக பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெல்லியில தேசிய புலனாய்வு அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்றாங்க, பிரஸ் ரிலீஸ் வந்து பண்றாங்க. என்ன அறிக்கை? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து வெடிச்சிச்சு. நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கார் வெடிச்ச போது நம்ம தமிழக மீடியாக்கள், சில அரசியல் கட்சிகள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? இது வந்து சாதாரண ஒரு சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பிறகுதான் என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இது சிலிண்டர் விபத்து கிடையாது, இது தீவிரவாத தாக்குதல், தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துறதுக்கு அந்த கார் வந்து போய்க்கு இருந்திருக்கு. கோட்டை ஈஸ்வரருடைய அந்த பவர்னால கோவிலுக்கு முன்னாடியே வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. தேசிய புலனாய்வு அமைப்பு இந்த விவகாரத்தில் களமிறங்கி இதுல யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ எல்லாத்தையும் அரெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பதினஞ்சு பேர் இந்த கேஸ்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப மேலும் ஒரு நாலு பேருக்கு எதிராக சார்ஜ் சீட்டை வந்து தேசிய புலனாய்வு அமைப்பு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கூடுதலாக நாலு பேர் எக்ஸ்ட்ரா இன்னொரு நாலு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் யாரு அப்படின்னா, ஜமீல் பாசா அப்படிங்கிறவர், முகமது ஹுசைனு, இர்சாத்து, சையது அப்துல் ரஹ்மான், இந்த நாலு பேரை வந்து N I A கைது பண்ணி சார்ஜ் சீட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் கார் பிளாஸ்டில் கைது செய்யப்பட்ட எல்லாத்துக்கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. அந்த விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, I S அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த I S அமைப்புக்கு ஆட்கள் வந்து சேர்க்கக்கூடிய பணியையும் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த கேஸ்ல அதுக்கு செப்பரேட்டா கேஸை ரிஜிஸ்டர் பண்ணி I S அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்த விவகாரத்துல தனியா N I A கேஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி இப்போ நாலு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல அந்த ஜமீல் பாசா அப்படிங்கிறவர் இருக்கார் பார்த்தீங்களா, இருக்கான்ல, அவனை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அரபிக் லாங்குவேஜ் சென்டர்ஸை வந்து மாவட்ட லெவல்ல வந்து அமைச்சு இளைஞர்களை வந்து அதுக்கு வர வச்சு அவங்கள வந்து மூளை சலவை செய்து அவங்கள I S அமைப்புக்கு வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கான் ஜமீல் பாசா அப்படிங்கிறவன். அவனுக்கு வந்து இன்னும் ரெண்டு பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. யாரு அப்படின்னா முகமது ஹுசைன் அப்படிங்கிறவன், இர்சாத் அப்படிங்கிறவன். டோட்டலாக மூணு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கார் பிளாஸ்டில் வந்து யாரு அப்பவே இந்த ஸ்பாட்ல செத்து போனது யாரு தெரியுமா? ஜமேசா முஃபின் அப்படிங்கிறவன் செத்து போனான். அவனும் I S அமைப்போட தொடர்புல இருந்தவன் தான். அந்த ஜமேசா முஃபின் இருக்கான்ல, அவனுக்கு வந்து மூளை சலவை செய்து அவனை வந்து இதுல வந்து சேர்த்தது யாரு தெரியுமா? சையது அப்துல் ரகுமான் அப்படிங்கிறவன். அவனையும் இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தேசிய புலனாய்வு அமைப்பு அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் வந்து இப்போ அவங்களுக்கு எதிராக ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஓகே, என்ஐஏ இந்த ஒரு அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. இதுல இருந்து ஒரு விஷயத்தை உன்னிப்பாக நம்ம வந்து கவனிக்க முடியுது. என்னன்னா, ஒரு இடத்துக்கு எதிர்கட்சி அப்படிங்கிறது எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறது தெரியுது. நார்மலாக அந்த கோட்டை ஈஸ்வரன் கோவிலுக்கு முன்னாடி கார் வெடிச்சதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாரும் அது ஒரு சிலிண்டர் விபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கார் வெடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இதை பார்க்கும்போது கார் விபத்து மாதிரி வந்து தெரியல, இது திட்டமிட்ட தீவிரவாத தாக்குதல் மாதிரி வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு முதல் நபராக குரல் கொடுத்தது யாரு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் தான். அண்ணாமலை இப்படி சொன்ன பிறகுதான் என்ன இப்படிப்பட்ட சார்ஜஸ் வந்து முன் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ இதுல களமிறங்கி பிறகு வந்து விசாரணை நடத்தி இவ்வளவு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அந்த நேரத்துல இப்படி ஒரு அறிவிப்பு, இப்படி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா இது சிலிண்டர் விபத்தாகவே முடிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலிண்டர் விபத்தாக மட்டும் இது முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா என்ஐஏனால, அவங்க கைது செய்யப்படாம இருந்திருப்பாங்க. கைது செய்யப்படாம இருந்திருந்தா அவங்க மக்களோட மக்களாக தான் இருந்திருப்பாங்க. அவங்கனால மக்களுக்கு எந்நேரமும் டேஞ்சர். ஓகே, பாம் பிளாஸ்ட் இது மாதிரி நடத்துறது கூட வாய்ப்பு இருந்திருக்கும். கரெக்டாக எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் அண்ணாமலை சரியாக இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணி அப்படி குரல் கொடுத்ததுனால தான், வாய்ஸ் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வந்து இந்த விவகாரம் இந்த லெவலில் வந்து நிற்கிது அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். அதனால பொலிட்டிக்கலாக திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் அண்ணாமலையை எதிர்க்கிறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் அண்ணாமலை தமிழக அரசியலில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவரை டெல்லியில மாத்திருங்க இல்லை வேற எங்கேயாவது மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்களே, அது என்னைய பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அது ஒரு டேஞ்சராக நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை மாதிரியான ஒரு வலிமையான ஒரு அப்போசிஷன் லீடர் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.